மயிலாடுதுறையில் நிச்சயதார்த்தமான இளைஞர் சாலை விபத்தில் லாரி மோதியதில் தலை நசுங்கி உயிரிழந்தார். மயிலாடுதுறை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை அபிராமி நகரில் வசிக்கும் சிவராமகிருஷ்ணன் என்பவரது மகன் ஹரிபிரகாஷ் மயிலாடுதுறையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். இரவு வேலையை முடித்துவிட்டு ஹரிபிரகாஷ் இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது சீர்காழி செல்லும் சாலையில் பேருந்தின் பின்னால் சென்றுள்ளார். அப்போது வேகமாக சென்ற பேருந்து அப்பகுதியில் உள்ள வேகத்தடை அருகே மெதுவாக சென்ற போது பின்னால் வந்த ஹரிபிரசாத் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்தில் மோதி கீழே விழுந்த போது எதிர்புறம் இருந்து வந்த லாரி ஹரிபிரகாஷ் மீது ஏறியது. இதில் தலை நசுங்கி ஹரிபிரகாஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். லாரியை நிறுத்திவிட்டு டிரைவர் தப்பியோடியுள்ளார். சம்பவம் அறிந்து வந்த மயிலாடுதுறை போலீசார் ஹரிபிரகாஷ் உடலை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஹரிபிரசாத்திற்கு நிச்சயதார்த்தமாகி 1.5 மாதங்கள் ஆன நிலையில் விபத்தில் பலியான சம்பவம் அப்பகுதி மக்களிடம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.